யார் தேவ மனிதன்? எல்லாம் இருக்கும்போது மட்டுமல்ல, எல்லாம் இழக்கும் போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். நிறைவாய் கொடுக்கும்போது மட்டுமல்ல, குறைவாய் கொடுக்கும்போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். ஏராளமாய் தரும்போது மட்டுமல்ல, எதுவும் தராத போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். பாராட்டப்படும்போது மட்டுமல்ல, போராட்டங்கள் வரும்போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். போஷிக்கப்படும்போது மட்டுமல்ல, தூஷிக்கப்படும்போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். நன்மையை பெறும்போது மட்டுமல்ல, தீமையை பெறும்போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். கொடுக்கப்படும்போது மட்டுமல்ல, சிலது எடுக்கப்படும்போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன்.
அள்ளிக் கொடுக்கும்போது மட்டுமல்ல, அளந்து கொடுக்கும்போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன்.
சாதிக்கும்போது மட்டுமல்ல, சாத்தானால் சோதிக்கப்படும் போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். நற்சாட்சியை பெறும்போது மட்டுமல்ல, பலர் துர்சாட்சியை பரப்பும் போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். சாதகமாக இருக்கும்போது மட்டுமல்ல, எல்லாம் பாதகமாக இருக்கும்போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். விரும்பினது தரும்போது மட்டுமல்ல, விரும்பினது தராத போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். பயன்படுத்தப்படும்போது மட்டுமல்ல, பண்படுத்தப்படும் போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். முன்னுக்கு அமர்த்தப்படும்போது மட்டுமல்ல, பின்னுக்கு தள்ளப்படும் போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன். புகழ்ச்சி வரும்போது மட்டுமல்ல, இகழ்ச்சியாய் நடத்தப்படும் போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துபவனே தேவ மனிதன்.
இப்படி எல்லா நிலையிலும் கர்த்தருக்குள் மனரம்மியமாயிருக்கும்படி கர்த்தரால் போதிக்கப்பட்டவனே தேவ மனிதன்.
Revival Robert.